சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை ஸ்ரீ வன்னிய பெருமாள் பத்ரகாளியம்மன் கோவில் காளை வாடி வாசல் புகழ் கரண்ட் துணையுடன் S M P நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருநிற நாயகனா, ஐயா என்ற வீரனா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா அந்த வரலாறு வெடிக்க போவது ஒரு காலையா, ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடு.
நாளைய வரலாறு ஒன்பது நண்பர்களா,
சத்தமில்ல ஆட்டம் வீர் உடைந்து இயங்க, வரம்பில்லா ஆட்டமே மணி நிறைந்து போட்டான். ஆட்டங்கள் முடிவல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு உடைந்து நின்றாரோ
தமிழன் மார்வெட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா,
மஞ்சு விரட்டார் நெஞ்சிற்குள் மனம் அணைகின்றது.
மேலத்தூவல் மண்ணிலே காலையின் சிலி சிலிர்க்கின்றது.
சிலு சிலைக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே வீழ்ந்ததுயா
வானத்து வானவில்லை வடமாக விரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவில் உறவாடும் உறவினருக்கு
திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக மன்னி மைந்தர் தூவல் தர்மமுனீஸ்வரர் கோவில் காளை.
அந்த காளையை அனுப்புவதற்காக சிவகங்கை மாவட்டம் தலைவர் வி எம் கே நண்பர்கள் கொஞ்சம் ஆயத்தப்படுத்திக்கோங்க. போ,
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், வாழை யாரும் கிள்ளி பிடிக்காதீங்க, மாட்டுக்காரர் வந்து கிளைம் பண்றாங்க.
எவ்வளவு வேணாலும் சவட்டிக்கலாம், வெட்டவோ சுண்டவோ கூடாது.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கச்சிராயன்பட்டி கிருஷ்ணன் தேவர் அவரது பில்லா காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நெஞ்சிருக்கும் தன்கையில் நெஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள் நிகருக்கு நிகர் தீயாக நேருக்கு நேர் போயாக உடல் சற்றும் போயாமல் சுற்ற திடல் சத்தம் ஓயாமல் ஒழிக்க வீராதி வீரனை வெல்ல வென்றெடுத்த வரலாற்று பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார். சிவகங்கை மாவட்ட பாசாங்கர் வாடி வாசல் புகழ் கரண்டு துணைய எஸ்எம்பி நண்பர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு. மாட்டு மேல தள்ளக்கூடாது, தமிழ் அணைஞ்சுக்க மாட்டு மேல தள்ளக்கூடாது. நேரங்கள் இறங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு இறுதி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து வாச
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுட மேரியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரம்மா, வரும் களம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு பிடிக்க போவது ஒரு காளையா, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நாளைய வரலாறு. ஒன்பது நண்பர்களா, கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசு நிலை நாட்டிட
நாட்டினுடைய அருமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
பாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறார். நாளைக்கு உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா
இல்லை மாட்டை பிடிப்போம் என்ற வீரர்களின் இயக்கமா ஆக்கமா இல்லை
இல்லை உத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ரொம்ப நீதியா இருக்கு.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்,
உற்சாகப்படுத்துகிற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டிட வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரம்மா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டாயா,
வீரவல்ல களம் காலைக்கா,
இல்லை வீரர்களுக்காக பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு முடிக்க போவ காளையா, சீட்டி அடியுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துகிற உங்களது கரகோட்டை
நாளைய வரலாறு. ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கைதட்டுங்கள், வீரர்களின் ஊக்கம் மருந்து.
ஆக்க சீட்டியை கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துகிற உற்சாகப்படுத்துகிற காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர். அஞ்சாத சிங்கம் என் காலை பஞ்சா பறக்க விடும் ஆடையின ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒரே காலை
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சேரும் சிறுகுடி நாடு
கச்சிராயன்பட்டி கிருஷ்ணன் தேவர் அவரது பிள்ளா காலை துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை கட்டாயம் அடக்கிய வீரம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை வாடி வாசல் புகழ் கரண்ட் துணையிட எஸ் எம் பி நண்பர்கள்
மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
அறிவு மிக்க வீரர்களா? காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சேரும் சிறுகுடி நாடு
கச்சிராயன்பட்டி கிருஷ்ணன் தேவர் அவரது பிள்ளா காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை கட்டாயம் அடக்கிய வீரம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கர் எஸ் எம் பி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான
கடந்து விட்டன. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு வைக்கப் போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது நண்பர்களா? சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உங்களது கரவாசல்
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளர்கள் மாட்டுப்போட்டி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவேற்றாது.
லாஸ்ட் டென் மினிட்ஸ் கடைசி பத்து நிமிடம்.
சீக்கிரங்கள் கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடிகள் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையின் சிறந்த காலை, வீரர்களின் சிறப்பான வீரர். சீட்டி அடிகள் கைதட்டுங்கள். வீரர்கள் மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, கவனம். ஓகே. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்ட பாசாங்கரை எஸ்எம்பி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. காயப்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க, காயப்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க, காயப்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க. ஓகே.